அக்கீதா கொள்கையை எங்கிருந்து எடுக்கணும்? பொதுவாக வந்து மார்க்கம் சார்ந்த ஆதாரங்களை கொண்டு நிறுவப்படுவதற்கு அக்கீதான்னு சொல்லுவாங்க. பொதுவாக மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய முதலாவது அல்லாஹ்வுடைய வேதம், இரண்டாவது அவனுடைய நபியினுடைய விளக்கம். அல்லாஹ்வுடைய பண்பு என்ன, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள், அல்லாஹ்வுடைய பெயர், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், மறுமை நாள், இவைகளை பற்றி நம் முதலில் எடுத்துக்கொள்வது எதிலிருந்து எடுக்கணும் என்றால் அல்லாஹ்வுடைய குர்ஆனிலிருந்து இதனுடைய விளக்கத்தை எடுக்கணும். ஏனென்றால் தன்னுடைய பண்பை பற்றி மிக அறிய அறிந்தவன் அல்லாஹ் தான். இப்போ முதலாவது குர்ஆனிலிருந்து அக்கீதாவை பெறணும். இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விளக்கத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவருடைய வழிமுறையிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டின் அடிப்படையில் தான், இந்த இரண்டு ஆதார ஆதாரங்களை கொண்டுதான் அக்கீதாவை எடுக்க வேண்டும். வேறு எதிலிருந்தும் அக்கீதாவை எடுக்க முடியாது. சஹாபாக்கள் இந்த இரண்டில் வந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறையில் சொல்லப்பட்ட அக்கீதாவை ஏற்றுக்கொண்டு சஹாபாக்கள் அனைவரும் ஒரே ஜமாத்தாக இருந்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வது போல வா தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். அப்ப அக்கீதா எங்கிருந்து எடுக்க வேண்டும்? குர்ஆன், சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறையிலிருந்து. இதுதான் அக்கீதா எடுப்பதற்கான இரண்டு உறுதியான வலுவான ஆதாரங்கள் ஆகும்.